லீலாக்கா, எங்க இவ்வளோ அவசரமா போறீங்க?
அடியே, மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க பொண்ணு பார்க்க வர்றாங்க, அதுக்கு தான் அவசரமா போறேன்.
ஏங்கா ரெண்டாவது கல்யாணம் பண்ண போறீங்களோ? இந்த வயசுலயும் உங்களுக்கு ரெண்டாவது கல்யாணம் கேக்குது.
அம்சு, பார்த்து பேசு. என்ன ஒண்ணு பொண்ணு பார்க்க வரல.
அப்போ உங்க மாமியாவையா பொண்ணு பார்க்க வர்றாங்க?
இல்ல.
அப்படின்னா உங்க வீட்டுக்காரரையா பொண்ணு பார்க்க வர்றாங்க? எதுக்கு இப்போ என்ன அடிச்சீங்க? அப்படி நான் என்ன தப்பா கேட்டுட்டேன்?
உன்னையெல்லாம் குழி தோண்டி புதைக்காம விட்டேனேன்னு சந்தோஷப்படு. என் புருஷனை பார்த்தா உனக்கு பொம்பளை மாதிரி அடி தெரியுது, பொண்ணு பார்க்க வர்றாங்களான்னு கேக்குற. என்னடி ஆச்சு? எதுக்கு இப்படி காலையிலேயே சண்டை போட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ரோசாலி அக்கா, நான் ஒன்னும் சண்டை போடல, லீலாக்கா தான் என்ன அடிச்சு புட்டாங்க.
ஏண்டி எக்கோ, எங்க அவசரமா போறீங்கன்னு கேட்டா பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க வர்றாங்கன்னு சொன்னேன். அதுக்கு உங்க வீட்டுக்காரரையா பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு கேக்குறா. இருந்தாலும் அம்சு, உனக்கு ரொம்ப தாண்டி துமுறு.
எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு பார்த்தா அவங்களுக்கு சப்போர்ட் பண்றீங்க.
யாரு பக்கம் நியாயம் இருக்கோ நான் அவங்களுக்கு தானே சப்போர்ட் பண்ண முடியும். அப்படி சொல்லுக்கா. சரி, பொண்ணு பார்க்க வர்றாங்கன்னு சொன்னியே, யார பொண்ணு பார்க்க வர்றாங்க?
நான் கேட்டுதான் சொல்லல, ரோசாலி அக்கா கிட்டயாவது சொல்லுங்க.
எனக்கு தெரியும், நீ மூடு. என் சித்தப்பா இருக்காருல்லக்கா, மேல தெருவுல குடி இருக்காரே. ஆமா ஆமா, அவரா? ஆமாக்கா, அவரோட பொண்ணு பேரு தான் ஜோதிகா, வயசு முப்பத்தி அஞ்சு.
இம்புட்டு வயசாயிடுச்சே, இனமுமா கல்யாணம் ஆகல?
அடியே, மரகதத்தோட புருஷன் பாலாஜி செத்து போனான்ல?
ஆமா ஆமா, போன வாரம் மாரடைப்பு வந்து செத்து போனானே.
அப்போ எலவு வீட்டுக்கு வந்து நீ என்ன சொன்ன?
ஆ, என்ன சொன்னேன்?
நல்லா யோசி.
பாவம், இப்படி சின்ன வயசுலயே போயிட்டாருன்னு சொன்னேன்.
அந்த ஆளோட வயசு நாப்பத்தி ரெண்டு, அது உனக்கு சின்ன வயசா?
ஆமா தானே,
அது என்னடி நியாயம்? செத்து போனா மட்டும் எத்தனை வயசா இருந்தாலும் இப்படி சின்ன வயசுலயே போயிட்டாங்கிறது. ஆனா முப்பத்தஞ்சு வயசுல கல்யாணம் பண்ணா மட்டும் வயசாயிடுச்சுன்னு சொல்ல வேண்டியது. இது எந்த ஊரு நியாயம்?
எல்லாம் நம்ம ஊரு நியாயம்தான்.
லீலா, நீ மேல சொல்லு. அவகிட்ட பேசுனா பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அதாக்கா, பொண்ணு கருத்த பிள்ளை, நகை போட்டு கட்டி கொடுக்கவும் காசு இல்ல, ஏழை குடும்பம். உண்மைய சொல்லி கேட்டா எவனும் கட்டிக்க வரல. அதான் பணக்காரவுகன்னு பொய்ய சொல்லி கல்யாணத்தை பண்ணணும்னு என் சித்தப்பா முடிவெடுத்துட்டாரு. என் சித்தப்பா சொன்ன பொய்ய நம்பி ஒரு பணக்கார குடும்பம் இன்னைக்கு பொண்ணு பார்க்க வர்றாங்க. அவங்க வீடு சின்ன வீடு, அதுவும் வாடகை வீடு. அதனால என் வீடு அவர் வீடுன்னு பொய் சொல்லிருக்காரு. அதாக்கா. அப்படியா சங்கதி? சரி சரி சரிக்கா, நான் வர்றேன், நேரம் ஆயிடுச்சு. சரி சரி போ. என்ன சித்தப்பா, இன்னும் மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்கள ஆளை காணோம்?
வந்துகிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க, வந்துருவாங்க.
லீலா, உங்க போட்டோவெல்லாம் கழட்டி உள்ள வச்சிட்டீல? வச்சிட்டேன் சித்தி, ஒரு போட்டோ கூட நான் மாட்டி வைக்கல, எல்லாத்தையும் கழட்டி பீரோ மேல வச்சிட்டேன். நீங்க பயப்படாதீங்க.
உன் மாமியாரு வந்துராதுல்ல?
அவதான் மகளை பார்க்க போயிட்டாளே, அடுத்த வாரம் தான் வருவா. நீங்க கவலைப்படாம இருங்க. மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க கிட்ட நல்ல பணக்காரவர் மாதிரியே கெத்தா பேசுங்க சித்தப்பா.
வரட்டுமா, அசத்தி புடுறேன்.
சரி சரி. சத்தம் கேக்குது, வந்துட்டாங்க போல.
உங்களை தான் ரொம்ப நேரமா எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம். கார்ல வந்தோமா, அதான் டிராபிக்ல மாட்டிக்கிட்டோம்.
ஆமா ஆமா.
எப்பா, நம்ம எப்ப கார்ல வந்தோம்? ட்ரெயின்ல டிக்கெட் கூட எடுக்காம நிக்க வச்ச என்ன கூட்டிட்டு வந்த. காலெல்லாம் பயங்கரமா வலிக்குதுப்பா.
என்ன ட்ரெயினா? நீங்க கார்ல வந்ததா சொல்றீங்க, ஆனா உங்க பையன் ட்ரெயின்ல வந்ததா சொல்றாரு.
அது ஆ கார்ல வந்தப்ப ட்ரெயினை பார்த்தோம், அததான் சொல்றான், வேற ஒண்ணும் இல்ல. நாங்களும் ஆடி கார் வச்சிருக்கோம். வீட்டுக்கு வெளியில நின்றுக்குமே, நீங்க பாத்தீங்களா? நாங்க காரை எதுவும் பார்க்கல. வர்றப்ப ஒரு ஓட்ட சைக்கிள் ஒண்ணு நின்னுக்கிட்டு இருந்துச்சு. காரெல்லாம் நின்ன மாதிரியே தெரியலையே. அடியை, நம்ம கார் எங்க? வெளியில இல்லங்கறாங்க.
ஏங்க, ஏதாவது பொய் சொல்றதா இருந்தா முன்னாடியே என்கிட்டயும் ஒரு வார்த்தை சொல்லுங்க. இப்படி திடுதுப்புன்னு கேட்டா நான் என்ன சொல்றது?
என்ன சொல்றாங்க?
அது வேற ஒண்ணும் இல்லங்க, எங்க வீட்டுக்காரர் தான் கார் எடுத்துட்டு போயிருக்காரு.
ஆமா ஆமா ஆமா, நானே மறந்துட்டேன் பாருங்களேன்.
ஏதாவது சாப்பிடுறீங்களா?
அஜித் குமாருக்கு எப்பவுமே ரோஸ் மில்க் தான் ரொம்ப பிடிக்கும்.
அப்படிங்களா? நீங்க தல ஃபேனா?
இல்ல இல்ல, என் பையன் பேரு தான் அஜித் குமார்.
ஏங்க, பிறந்ததுக்கு அப்புறம் தானே பேரு வச்சீங்க?
ஆமா.
உங்க பையன் பிறந்ததுக்கு அப்புறமா உங்க ரெண்டு பேத்துக்கும் கண்ணு சரியா தெரியலையா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே, ஏன் கேக்குறீங்க? அப்புறம் என்ன தைரியத்துல உங்க பையனுக்கு அஜித் குமார்னு பேரு வச்சிருக்கீங்க?
லீலா.
என்ன சித்தப்பா?
நீ போய் ஜோதிகாவை கூட்டிட்டு வா.
சரிங்க சித்தப்பா. அடே கேட்டியா, பொண்ணு பேரு ஜோதிகாவா?
ஆமாமா, அப்போ கண்டிப்பா அழகாதான் இருப்பா.
வரட்டும் வரட்டும், பார்க்க தானே போறோம்.
ஆன்ட்டி, ஜோதிகாவை சீக்கிரம் போய் கூட்டிட்டு வாங்க.
தம்பி, இவதான் ஜோதிகா. ஏங்க என்னமோ எங்களை சொன்னீங்களே, பேரு வைக்கும் போது யோசிச்சீங்களான்னு, நீங்க யோசிச்சீங்களா?
விமலா, சும்மா இருடி. பணக்கார குடும்பம், பொண்ணு எப்படி இருந்தா என்ன, வசதியான குடும்பமாட்டிருக்குது, நம்ம விட்டுற கூடாது. இங்க வார்றா, ஒழுங்கு மரியாதையா இந்த பொண்ண ஓகே பண்ணிரு, நம்ம குடும்பத்தோட செட்டில் ஆயிரலாம், புரியுதா? சரிப்பா.
என்ன என்கிட்ட கேள்வி கேட்டுட்டு உங்களுக்குள்ள குசு குசுன்னு பேசிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆமா தம்பி, நீங்க என்ன வேலை பாக்குறீங்க? அவன் எங்க வேலை பாக்குறான்? எப்ப பார்த்தாலும் டாஸ்மாக்ல தான் கிடப்பான். என்ன டாஸ்மாக்லயா? ஐயோ, தெரியாம உளறிட்டேனே.
அது வேற ஒண்ணும் இல்ல, டாஸ்மாக்குக்கு வாட்டர் எல்லாம் நாங்க தான் சப்ளை பண்ணுவோம். நாங்க நிறைய பிசினஸ் பண்றோம். அதுல வாட்டர் பிசினஸும் ஒண்ணு. அதத்தான் என் ஒய்ஃப் அப்படி சொல்லிட்டா.
ஆமா ஆமா.
ஆமா, நீங்க என்ன பண்றீங்க? வீட்ல சமையல் தான் பண்ணுவேன், வேற பண்றதுக்கு ஒண்ணும் இல்ல. என்ன சமையல் பண்றீங்களா? அப்போ நீங்க வேலைக்கெல்லாம் எதுவும் போறது இல்லையா? ஆமா. ஆமாவா? இல்ல. என்னங்க சொல்றீங்க? ஆமாவா இல்லையா?
அது வேற ஒண்ணும் இல்ல, இவரு கேட்டரிங் பண்றாரு.
என்ன?
அதாங்க, பெரிய பெரிய மந்திரிக, சினிமா நடிகை கல்யாணத்துக்கெல்லாம் இவரு தான் சமைச்சு போடுவாரு. பிரபலமானவங்கெல்லாம் இவர்கிட்ட தான் சமையல் ஆர்டர் கொடுப்பாங்க. இவ்வளவு ஏன், தளபதி விஜய் வச்ச மீட்டிங்ல கூட இவர் தான் சமைச்சு கொடுத்திருக்கிறாரு.
அப்படிங்களா? ஆமா ஆமா.
நீங்க வரதட்சணை என்ன எதிர்பார்க்கறீங்கன்னு சொல்லுங்க, நாங்க பண்ணிடுறோம்.
வரதட்சணை கேக்குறது எங்களுக்கு சுத்தமா பிடிக்காது. அடடடே, நான் என் பொண்ணுக்கு இருநூறு பவுனு நகையும் நீலாங்கரையில இருக்க அஞ்சு கோடி வீடையும் அப்புறம் ஆடி காரும் குடுக்கலான்னு நினைச்சேன். நீங்க என்னடானா வேணாங்கிறீங்க. எனக்கு கஷ்டமா இருக்குங்க, மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு. இப்படி எதுவுமே வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டீங்களே, ரொம்ப கஷ்டமா இருக்கு. நாங்க எப்ப வாங்க மாட்டோம்னு சொன்னோம்? இப்பதானே சொன்னீங்க. நாங்க வரதட்சணை இது வேணும் அது வேணும்னு கேட்க மாட்டோம்னு தான் சொன்னோம். ஆனா உங்க விருப்பப்படி நீங்க எதை போட்டாலும் நாங்க ஏத்துக்குவோம்.
யோ மீச, பழம் நழுவி தன்னால பால்ல வந்து விழுந்துச்சு. போத இப்படி கெடுத்துட்டியே. மாப்பிள்ளை வீடு போகட்டும், அப்புறம் இருக்கு உனக்கு. உங்கள மாதிரி ஒரு சம்பந்தம் கிடைக்க நாங்க கொடுத்து வச்சிருக்கணும். நீங்க சொன்னதெல்லாத்தையும் உங்க பொண்ணுக்கு நீங்களே செஞ்சிருங்க. சித்தி, இப்போதைக்கு சரின்னு சொல்லி முடிச்சு விடுங்க, எல்லாத்தையும் அப்புறம் பாத்துக்கிடுவோம். ஆ சரி சரி.
ஆமாடி ஜோதிகா, நீ உள்ள போ.
சரிப்பா. எங்களுக்கு மாப்பிளைய புடிச்சிருக்கு, உங்களுக்கு பொண்ணு புடிச்சிருக்கா?
பொறுங்க, கேட்டு சொல்றேன். என்ன ஓகே தானே?
ஏங்க, ஆனா பொண்ணு கருப்பாவில்ல இருக்கு.
ஏன் உன் மகன் அஜித் குமார் எம்ஜிஆர் மாதிரி தக தகன்னு மின்றானோ?
அது இல்லங்க.
வாய மூர்றி. நல்ல பணக்கார குடும்பம். நம்ம பையனால ஒரு பத்து பைசா லாபம் இல்ல. இந்த பொண்ண வளைச்சு போட்டு நம்ம பையனுக்கு கட்டி வச்சுட்டோன்னு வெயி, வீடு பங்களா காருன்னு நல்ல வசதியான வாழ்க்கை வாழலாம். அப்பா, நிஜமாவே கார் வாங்கி தருவாங்களா? ஆமாடா. அப்போனா ரிமோட்டு காரா வாங்கி தர சொல்லுங்கப்பா. நீ இந்நேரம் வீட்ல இருந்தேன்னு வெயி, உன்னை நான் கொன்னே போட்டிருப்பேன்.
சரிங்க, இந்த பொண்ணையே ஓகே பண்ணிருங்க.
அதான பார்த்தேன். எங்களுக்கு முழு சம்மதம். உங்க பொண்ண எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சந்தோஷம் சந்தோஷம்.
ரெண்டு மாசம் மல்லிகைக்கு நீ எனக்கு காசே கொடுக்கல, எப்ப கொடுப்ப? ஆமா, இவர் யாரு? இங்க என்ன நடக்குது? உங்ககிட்ட ஏன் மளிகைக்கு காசு கேக்குறாரு?
அது வேற ஒண்ணும் இல்ல, இவரு ரொம்ப ஏழை. எங்க சித்தப்பா வீட்ல தான் இவரோட அம்மா வேலை பார்த்தாங்க. இல்ல சித்தப்பா?
ஆமா ஆமா ஆமா, இவன் வேலை வெட்டிக்கெல்லாம் போறதில்ல. அவங்க அம்மா தான் எங்க வீட்ல வேலை பார்த்து இவனுக்கு ஆக்கி போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவன் அம்மா போனதுக்கு அப்புறமா சாப்பாட்டு செலவுக்கு காசு இல்லாம மாசம் மாசம் என்கிட்ட தான் வந்து மளிகை ஜாமானுக்கு காசு வாங்கிட்டு போவான். ம், அப்படியா? சரி சரி, நாங்க கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டோம். கிளம்பியா, அப்புறமா வந்து காசு குடுக்கறேன். ம்ஹும். காசை வாங்காம இங்க இருந்து போக மாட்டேன். ஆ,
சரிங்கண்ணே, இது உங்க வீடு மாதிரி, நீங்க இருந்தே வாங்கிட்டு போங்க. ஐயோ, பால்காரனும் வந்துட்டான்.
பாலை மட்டும் வாங்கி நல்லா குடிக்க தெரியுதுல்ல, பாலுக்கான காசை குடுக்கறது இல்லையா?
ஆ, கொடுத்தரலானே, கொஞ்சம் பொறுங்க.
என்னத்த பொறுக்கிறது? நான் வியாபாரத்துக்கெல்லாம் போக வேணாமா? மரியாதையா காசை குடு. உன் வீட்ல இருந்தா காசை கேப்பேன்னு இங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டியா? வாடகை பாக்கி குடுக்காததால வீட்டுக்கு சொந்தக்காரனும் உன்னை தேடிக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க, அப்போ நம்மள மாதிரி இவங்களும் பொய் தான் சொல்லிருக்காங்க போல.
அப்படின்னா நீங்களும் பணக்காரவங்கன்னு பொய் தான் சொன்னீங்களா? ஆமா, உங்களுக்கு எவ்வளவு தைரியம், பிச்சைக்கார பயல்களா.
நீங்க மட்டும் என்ன கோடீஸ்வரங்களா? நீங்களும் தானே பிச்சைக்காரவங்க.
உங்க சண்டையெல்லாம் அப்புறம் போட்டுக்கோங்க. முதல்ல எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கிய கொடுங்க. குடுக்கறோம்ப்பா. அதுக்கு முன்னாடி இவங்க மூணு பேத்தையும் பத்திரமா இங்க இருந்து போக விடு. இவங்க எங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்டவங்க. வாங்க நம்ம கிளம்புவோம். முடியாது, யாரும் இங்க இருந்து போக முடியாது. காசை கொடுத்துட்டு தான் யாரா இருந்தாலும் இங்க இருந்து போகணும்.
பாருங்க, இவங்க எங்க தூரத்து சொந்தம். இவங்கள தயவு செஞ்சு விட்டுருங்க. இவங்கள ஏதாவது பண்ணா அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
நீங்க பஞ்ச பரதேசிங்க, உங்ககிட்ட இருந்து ஒத்த ரூபா கூட வசூல் பண்ண முடியாது. அதனால நான் உங்க சொந்தக்காரவங்க கிட்ட இருந்தே காசை கறந்துக்கிறேன். இல்ல இல்ல, எங்களுக்கு இவங்கள யாருன்னே தெரியாது. யோ, வீட்டுக்குள்ள வந்து உக்காந்துருக்க, யாருன்னே தெரியாதுன்னு சொல்ற? மரியாதையா எங்களுக்கு கொடுக்க வேண்டிய பணத்தை கொடு. எங்க கிட்ட மொத்தம் ஏழாயிரம் ரூபாதாயா இருக்கு. அப்போ அதை கொடுத்துட்டு இங்க இருந்து போ, இல்ல உசுரோட ஊரு போய் சேர மாட்ட. அடியை, அந்த காசை எடுத்து அவங்கள்ட்ட கொடு. நமக்கு உசுறு தான் முக்கியம். முதல்ல இங்கிருந்து போனா போதும்.
சரி சரி, கொடுத்து தொலைக்கிறேன். இந்த மாச செலவுக்கு இருந்த பணமே அதுதான். இருந்தாலும் கொடுத்து தொலைக்கிறேன். இந்தாங்க புடிங்க.
ம், வரட்டா? வாடி, சீக்கிரம் இங்கிருந்து போவோம்.
என்ன சித்தப்பா, வருத்தமா இருக்கீங்களா?
வருத்தமா எனக்கா? எப்படியோ மளிகை ஜாமான் கடனையும் பால் கடனையும் வந்தவனே அடைச்சிட்டு போயிட்டான். எனக்கு சந்தோஷம்தான்.
<laughs>